இயக்குனர் pa ranjith தன்னுடைய முதல் படமாக அட்டகத்தி, மெட்ராஸ் இந்த இரண்டு படங்களையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவா சாதி பிரச்சனையை தொட்டிருக்க மாட்டார். குறிப்பாக அட்டகத்தி ஒரு காதல் கதையாக இருந்துச்சு. மெட்ராஸில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே நடக்கிற துரோகங்களை பற்றி தோல் உரிச்சிருந்தார். அவருடைய மூணாவது படமான கபாலிலிருந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாதியினரை, குறிப்பாக ஆதிக்க சாதியினர் என்று அழைக்கப்படுகிற இடைநிலை சாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள வில்லனாக சித்தரித்து நிறைய விஷயங்களை பேசுவார். அதனால் வந்து நிறையா கடுமையான விமர்சனங்களையும் பெற்றிருக்காரு. ஆனாலும் கூட தான் இப்படி தான் படம் எடுப்பேன், நான் அனுபவித்த வலி வேதனையை வந்து மக்களுக்கு பகிர்ந்து கொள்வேன், இப்போவும் சாதி இருக்குது, சாதின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வன்முறைகளை வந்து குறிப்பிட்ட சமூகத்துக்கு மேலே, குறிப்பாக தலித் மக்கள் மேலே வந்து இப்போ வரையும் அந்த தலித் மக்கள் மேலே வந்து அந்த சாதி கொடுமைகள் நிகழ்ந்து தான் இருக்குது. ஸோ நான் அப்படி தான் இந்த விஷயங்களை முன்வைப்பேன் அப்படின்னு pa ranjith அவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிற படங்கள் thangalaan வரைக்கும் அதுதான் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கெத்து dinesh, நம்ம ஆர்யா, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான முறையில் ஒரு படமாக உருவாகிட்டு இருக்கு. அதெல்லாம் மீறி இப்போது ஒரு புது படத்தையும் அடுத்ததாக இயக்க போகிறாராம். அது குறித்து தான் இப்போ வந்து தகவல் வந்திருக்குது. அதாவது இந்தியாவில் முதல் தலித் கிரிக்கெட் வீரர் அப்படின்னு அறியப்படுகிற பல்வங்கர் பலூவி அப்படிங்கிற அந்த கிரிக்கெட் வீரரோட வாழ்க்கை வரலாற்றை தான் அவர் படமாக எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாராம். ஸோ பலூவின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு ராமச்சந்திரா குஹா எழுதிய a corner of foreign field புத்தகத்தை தழுவி படமாக எடுக்கிறதுக்கு தனக்கு அழைப்பு வந்துள்ளதாக நிகழ்ச்சி ஒன்றில் தகவல் அவர் சொல்லியிருக்காரு. இந்த படம் பேச்சுவார்த்தை நிலையில் தற்போது இருக்குது, இனி அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது நகரும் அப்படின்னும் ranjith அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த முதல் தலித் கிரிக்கெட் வீரரோட வாழ்க்கையில் எந்த ஹீரோ நடித்தா பொருத்தமாக இருக்கும்னு நீங்கள் எந்த ஹீரோ நினைக்கிறீங்களோ அவருடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.